வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, இன்றைய நல்ல நாளில் நவகிரகங்களின் ஆசையுடனும் பஞ்சபூதங்களின் அருளாசியுடனும் மாதா பிதா குரு தெய்வம் ஆசையுடன் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவு தேடலில் ஆன்மீகம் விழிப்புணர்ச்சி ஜோதிடத்தில் 141வது பகுதியை நாம் தேடல்களை அடியெடுத்து வைக்கிறோம். இந்த வகையில் நாம் தடைகள், மீனராசி மீன லக்கணம் தடைகளை பற்றி 7வது பகுதியை இந்த பதிவில் பார்ப்போம். ஏற்கனவே நாம் 3, 6, 8, 12 மறைவு ஸ்தானங்களை பற்றி தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் 12ஆம் இடமான மறைவு ஸ்தானத்தை பற்றி இங்கு பார்க்க இருக்கின்றோம். இந்த மீனராசியினுடைய 12ஆம் பாவகம் மறைவு ஸ்தானம் பற்றி அனைவரும் ஜோதிட ஓரளவிற்கு தெரிந்தவர்கள் அறிந்ததே ஆரம்ப நிலை மற்றும் உயர்நிலை. எனவே 12ஆம் பாவகம் படுக்கை சுகம் மற்றும் நித்திரை மற்றும் அந்திய காலங்களில் அல்லது கடைசி பிறவி மற்றும் பலவற்றை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாகும். இந்த 12ஆம் பாவகம் உடைய சனியினுடைய ஆதிபத்தியம், அதாவது மீன லக்னம் மீனராசிக்கு 11ஆம் இடமும் 12ஆம் இடமும் சனியினுடைய ஆதிபத்தியத்தில் வரக்கூடியது. 12ஆம் இடத்தின் ஆதிபத்தியமான சனி லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் அங்கம் வகிக்கிறது. எனவே 12ஆம் இடத்தினுடைய மறைவு ஸ்தானத்தினுடைய பலன்கள் 11ஐயும் சேர்த்து ஆக்கிரமித்து கொண்டு உள்ளது. எனவே 3, 6, 8, 12 நம்ம 12ஆம் இடமான ஆதிபத்திய கிரகமான சனி எங்கு இருந்த போதிலும், எவருடன் சேர்ந்திருந்த போதிலும், என்ன பார்வையில் இருந்த போதிலும் அவரால் மீனராசி அல்லது மீனலக்கணம் நல்ல பலன்களை, சுபிட்ச பலன்களை அடைய முடியாது. எனவே எனது அனுபவங்களில் ஏற்பட்ட ஒரு சனியினுடைய சனி ஆயுள் காரகன், அதே சமயத்தில் என்னுடைய மீன லக்கணத்தில் என்னுடைய 3 நட்சத்திர பாவங்கள் 9 பாவங்களில் சனியினுடைய 4 பாவங்களும் அதில் இடம்பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் மீனலக்கணம் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு சனியினுடைய ஆதிபத்தியம், சனியுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில் பிறந்தவர்களும் இடம்பெறுவார்கள். எனவே சனி திசை அவர்களுடைய ஆரம்ப திசையாக இருந்த போதிலும் அவர் 12ஆம் பாவத்தின் அதிபதி என்றது நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே நட்சத்திர அதிபதியாக இருந்த போதிலும் அவர் 12ஆம் ஆதிபத்தியத்தினுடைய காரக பலன்களை செய்யாமல் இருக்க மாட்டார்கள். எனவே சனி என்பது மந்தக்கோளா இருந்த போதிலும் அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை உடைய சுபிட்சங்கள் நமக்கு சிறந்த பலன்கள் அல்லது நன்மையான பலன்கள் அதிகபட்சம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஏனெனில் நாம் ஜோதிடனுடைய தேடல்களில் அதிகபட்சம் மீனராசி அல்லது மீன லக்னத்தைச் சேர்ந்தவர்களே அதிகமான நபர்கள் பாதிக்கப்பட்டு அவர்கள் தேடலில் ஆரம்பித்து உள்ளதனுடைய நோக்கத்திலேயே இந்த பதிவுகள் நாம் வெளியிட்டு கொண்டு உள்ளோம். எனவே மீனராசி மீன லக்னத்தில் 3, 6, 8, 12 ஆதிபத்திய கிரகங்கள் நன்மையான பலன்களை செய்ய தவறுகிறது. இது அனுபவ ரீதியான என்னுடைய பொது பலன்களாகும். எனவே இந்த கருத்தை யாரும் மேலேயும் திணிக்க முடியாது. எனவே 12ஆம் பாவமும் அதே 11ஆம் பாவத்துக்கும் ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய சனி எந்த ஒரு சிறப்பான ஆட்சி உச்சம் மற்றும் உச்சம் இருந்த போதிலும், சுபர்களுடன் சேர்ந்திருந்த போதிலும், நல்ல ஒரு ஆதிபத்தியம் பெற்றிருந்த போதிலும் அவர் நன்மையை செய்ய தவறுகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். இது அனுபவ ரீதியான உண்மைகள். எனவே இந்த தற்காலத்தில் அநேக மீனராசி நபர்கள், அதாவது காலபுருஷனின் 12ஆம் ராசியான மீனராசியினுடைய மீன லக்கணத்தினுடைய நபர்கள் அதிகமான சிரமங்களுக்கு உள்ளாகி அவர்களிலே தேடுதல்களுக்கு அதிகமாக தேடல்களிலும், அதாவது பல ஜோதிடர்களுடைய வழிகாட்டல்களுக்காகவும் அலைந்து திரிந்து கொண்டுள்ளார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நாம் வெளி உலகத்திலும் இந்த யூடியூப் மற்றும் பல இடங்களிலும் பல ஜோதிடர்களை அணுகி அவர்களுடைய சுபிட்சங்களுக்காக அலைவது அதிகபட்சம் மீனராசிக்காரர்களாக தான் இருக்க முடியும். எனவே மீனராசி 3, 6, 8, 12 சுபிட்சம் அளிப்பது இல்லை என்ற ஒரு கோணத்தில் 12ஆம் இடமான பாவகத்தின் ஆதிபத்தியம் வைக்கக்கூடிய ஒரு சனி கிரகம் எந்த ஒரு நன்மையான பலன்களையும் இவருக்கு கொடுப்பதில்லை என்பது எனது தீர்க்கமான முடிவாகும். அந்த வகையில் இன்று 3, 6, 8, 12 கிரகங்களுடைய பலன்களை நாம் இந்த ஒரு தடைகள் என்ற ஒரு பகுதியில் 7 பகுதிகளாக நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் தடைகள் 3, 6, 8, அஷ்டமஸ்தானமான 8 மற்றும் உடைய மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய ஆதிபத்தியத்தினுடைய கிரகங்கள் மீனராசி மீனலக்கணக்காரர்களுக்கு எந்த விதமான சுபிட்சமான நன்மையான பலன்கள் அளிப்பதில்லை என்ற ஒரு தீர்க்கமான ஒரு கருத்தை இங்கே வலியுறுத்தி, அதன் அடிப்படையில் இந்த 4 தடைகளை பற்றி 3, 6, 8, 12 தொடர்ந்து நாம் கண்டு கொண்டு உள்ளோம். இந்த வகையில் பார்க்கும் பொழுது 12ஆம் இடத்தின் பாவகத்தின் ஆதிபத்திய கிரகமான சனி எந்த ஒரு நல்ல இடமும் நல்ல சேர்க்கையில் அல்லது ஆட்சி உச்சம் பெற்றிருந்த போதிலும் அவர் நன்மையான பலன்கள் அளிக்க தவறுகிறார் என்பதே நிதர்சனமான உண்மை. எனவே அடுத்தபடியாக இவர் 3, 6, 8 மறைவு ஸ்தானங்கள் இருக்கக்கூடிய பாவங்களினுடைய அதிபதியினுடைய தீய பலன்கள் அல்லது நமக்கு நன்மை அளிக்காத பலன்களை பற்றி இந்த தொடர்ந்து விரிவாக நாம் தடைகள் என்ற ஒரு பகுதியில் பார்த்து கொண்டு உள்ளோம். அந்த வகையில் அடுத்தபடியாக ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு ராசி அல்லது லக்கணத்தில் பிறந்து அதில் 3, 6, 8, 12 பாவாதிபதிகள் இது பொருந்தும். எனவே இந்த ஒரு ஜோதிட சூட்சமங்களில் பல பல வகையான முறைகளில் ஜோதிட கருத்துக்களை தெரிவித்திருந்த போதிலும் எனது அனுபவங்களின் கருத்துக்களை இங்கே நான் வலியுறுத்தி வருகிறேன். தொடர்ந்து மீனராசி லக்கணம் நபர்களே அதிகமான ஒரு சிரமங்களுக்கு உள்ளாகி தேடல்களில் அலைந்து திரிந்து கொண்டுள்ளார்கள் என்பது உண்மை. எனது அனுபவங்களாகும். நானும் பல நபர்களின் உடைய வழிகாட்டுதலுக்காக தேடி அலைந்து யார் ஒருவரும் ஒரு தீர்க்கமான ஒரு நல்ல வழிகாட்டல்கள் கிடைக்காத பட்சத்தில் எப்படி இந்த ஒரு சில விஷயங்களை நான் அணுகினேன் அல்லது எனக்கு கிடைத்தது என்பதை பிற்பகுதியில் வீடியோக்களில் பதிவுகளில் நான் விளக்கமாக கூறுகிறேன். அந்த வகையில் உடைய மீனராசி மீன லக்கணத்தினுடைய நபர்கள் ராசி மீனராசி உள்ளவர்கள் வேறு லக்கணமாகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே அந்த லக்கணத்தின் அதிபதிகள், அதாவது லக்னாதிபதி மீனராசியாக இருந்த மீன லக்கணமாக இருந்தால் மீன லக்கணம், மீன லக்கணம் இல்லாத மீன ராசிக்கு உட்பட்ட நபர்களுக்கு மற்ற 11 இடங்கள் லக்கணமாக வாய்த்தவர்களுக்கும் இதில் சிரமங்கள் அதிகமாக பட்டு கொண்டு உள்ளார்கள் என்பதே உண்மை. எனவே மீன ராசி நபர்கள் அதிகமான ஒரு சிரமங்களுக்கு உள்ளாகி தேடல்களில் அலைந்து திரிந்து கொண்டு உள்ளார்கள். அதிகபட்சம் பாதிப்புக்கு உள்ளாவது மீனராசி மட்டுமே. இதனுடைய தடைகள் என்று நாம் என்னுடைய அறிவுக்கு என்னுடைய சிந்தனைக்கு ஏற்பட்டவாறு மீனராசியினுடைய குறியீடான இரட்டை மீன்களின் பற்றி நான் ஆய்வு செய்யும் பொழுது மீன்களுடைய குளம், குட்டை, ஆறு மற்றும் கடல் அனைத்து நீர்நிலைகளிலும் நீர் ராசியான இந்த ராசியில் உடைய வளரக்கூடிய மீன், இந்த மீனானது தான் இருக்கும் இடத்தில் அந்த அத்தனையுடைய கெடுதல்களையும் அல்லது அதில் இருக்கக்கூடிய தீமைகளையும் அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் மற்றும் தூய்மைப்படுத்தி வழிகாட்டக்கூடிய ஒரு மீன ராசி மீன லக்கணமாகும். நீர்நிலைகளில் இருப்பதும் அசுத்தங்களை அனைத்தும் நீக்கி அது அந்த ஒரு தூங்குதல் ஓட இல்லாமல் 24 மணி நேரம் துடிப்புடனேயே அசைந்து கொண்டும் அது வாழ்ந்து கொண்டுள்ளது. எனவே மீன ராசி நபர்கள் அனைத்து இடங்களிலேயும் சுறுசுறுப்புடனும் பிறருக்கு வழிகாட்டியாகவும் அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய தீமைகளை களையும் நபர்களாகவும் விளங்குவது ஆச்சரியம் இல்லை. எனவே மீன ராசி மீனத்தினுடைய மீன்களுடைய ஒரு சின்னங்களை உருவமாக கொண்ட மீனராசி நபர்கள் உத்திரட்டாதி பூராடம் நாலாம் பாதம் மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யும், மற்றவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்கக்கூடியவும் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கெடுதல்களையும் நீக்கக்கூடிய ஒரு நிலைமையிலேயே இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு அந்த இடத்தினுடைய தூய்மை அல்லது அந்த இடத்தினுடைய தூய்மை இல்லாத தன்மையை நீக்கும் ஒரு நபராகவே விளங்குவார்கள் என்பது உண்மை. எனவே சுயநலம் இல்லாது பொதுநலமாக அவருடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு பிறருக்கு உதவி புரிதல் மற்றும் பிறருக்கு அனைத்து உதவிகளையும் செய்யக்கூடிய ஒரு தியாக எண்ணத்துடன் வாழ்வார்கள் என்பது உண்மை. இந்த தடைகளில் மீனமானது அதனுடைய நீர்நிலை, அதாவது குட்டை, குளம், ஆறு இன்றி கடல் இன்றி மற்றும் தேங்கியுள்ள நீரில் இருக்கக்கூடியது. அந்த நீர்வழியினுடைய வழித்தடத்திலேயே சென்று எதிர்நீச்சல் போட்டோ அல்லது எதிர்நீச்சல் இல்லாமல் அதன் வழியிலேயே சென்று தடைகளை தாண்டி பிரகாசிக்கிறது என்பது உண்மை. எனவே நீர்வழி எதிர்நீச்சல் சில சில மீனராசி நபர்கள் எதிர்நீச்சல் போடுவதும் உண்டு. எனவே அதன் வழியே பயணம் செய்து வெற்றியை சூடக்கூடிய ஒரு நபர் மீனராசி என்பது உண்மை. எனவே இந்த வகையில் மீனராசியினுடைய சிறப்புகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். தொடரும்.